என்னடி காயத்ரியே, இன்னைக்கு உன் மாமியார் உன்னை வாசல் பெருக்க விட்டுட்டாங்களா?
பெருக்க விட்டதே பெரிய விஷயம்க்கா. அவ்வளோ நேரம் கெஞ்சிக்கிட்டு இருந்தேன் அதுக்கு.
ஆனா மாமியார்கிட்ட வேலை கொடுக்க வேலை கொடுக்கன்னு கேட்டு கேட்டு வாங்கி செய்யற பத்தியா, நீ உண்மையிலே சூப்பர் தான். அது என்னமோ உண்மைதான் பிரியா, காயத்ரி மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்தான் இந்த காலத்துல.
ஏன் புஷ்பாக்கா நீங்களும் என்ன கலாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
உண்மையை தானேம்மா சொல்றேன். அடியே காயத்ரி.
என்னக்கா?
நீ மட்டும் ஷில்பாத்த வீட்டுல இல்லாம சௌந்தர்யாத்த வீட்டுல இருந்தேன்னு வையே, வேலையெல்லாம் கேட்டு கேட்டு நீ செய்யணும்னு அவசியமே கிடையாது. அந்த அத்தை இருக்குதே, மொத்த வேலையும் உன் தலையில தான் கட்டியிருக்கிறோம். வீட்டுல வேலை செய்யறவங்களெல்லாம் கூட துரத்தி விட்டுருக்கோண்டியே. என் மாமியார்கிட்ட நான் எப்படி சிக்கி சீரழிஞ்சனோ அதே மாதிரி தாம்மா நீயும் மாட்டிருப்ப. நல்ல வேலை நீ ஷில்பா அத்தை வீட்டுல இருக்க.
அது என்னமோ சரிதான்க்கா. ஆனால் நானுமே சௌந்தரியத்தை வீட்டில் போய் வாழணும்னு ஆசைப்பட்டதே இல்லை தெரியுமாக்கா. காலேஜ் படிக்கும் போதே நான் டிசைட் பண்ணிட்டேன், ராகுலுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஷில்பா அத்தை வீட்டிலேயே தான் இருக்கணும்னு. எல்லாரும் அதுக்கு சம்மந்தம் சொல்லுவாங்களான்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஷில்பாத்தையே எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க இங்கே.
நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உண்மையிலே நீ இந்த விஷயத்துல ரொம்ப கொடுத்து வச்சவதான். சரி வாங்க, மடமடன்னு கோலத்தை போட்டுட்டு உள்ள போவோம். ஷில்பாத்த வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஆமாமா, கடகடன்னு கோலத்தை போட்டுட்டு ஓடுவோம். இன்னைக்கு ஷில்பாத்த வீடு ரணகலமாக போகுது. கிச்சனெல்லாம் இன்னைக்கு அப்படியே தீயா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்பவே குக்கர்ல இருந்து விசிலெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு என்னமோ அத்தை பத்து மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பத்தரை டு பன்னெண்டு தானே நல்ல நேரம்னு சொன்னாங்க சாமி கும்பிட்றதுக்கு இன்னைக்கு. ஆமாடி பிரியா, பத்தரை டு பன்னெண்டு தான். சூப்பர் சூப்பர். சரி வாங்க, மடமடன்னு தண்ணி தெளிச்சுட்டு கோலத்தை போடுவோம். அப்புறம் புஷ்பாக்கா, இந்த அர்ச்சனாக்கா என்ன இன்னும் எழுந்தே வரல? தூங்கு மூஞ்சிடி அவ, நான் வந்துட்டேன் இல்லைங்க, அதனால நீயே போய் கோலம் போடு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டா. அக்கா இருக்கிறதுனால தங்கச்சி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆனா நான் பாருங்க, எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் நானே செய்ய வேண்டியதா இருக்குது. என் அத்தை ஒன்னுத்தையும் செய்ய மாட்டாங்க.
ஐயோ பிரியாக்கா, சரோ அத்தையை பார்த்தா ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்கங்கிறீங்க. நேற்று அவ்வளோ பூ கட்டினாங்க. என்னக்கா நீங்கள் இப்படி சொல்றீங்க? இருங்க இருங்க, அத்தை எழுந்து வரட்டும், மாட்டி விட்றோங்கள.
அடியே நானே சும்மா சொன்னேன்டி, வாய் மூடு, பிச்சு புடுவோம் உன்னை.
மாமியாருக்கு பயப்படுறாங்கப்பா. ஆனா எனக்கு அந்த கவலை இல்லப்பா.
இழிச்சுக்கிட்டே இருக்காம கோலத்தை போட்டு முடிடி, ஆளை பாரு நல்லா.
A few moments later.
Gayathri, என் கோலத்தையே போட்டோ எடுறி.
ஆ சரிங்கக்கா, எடுத்துட்டேன்க்கா.
வழக்கமா அர்ச்சனாக்கா தாண்டி போட்டோ எடுக்கிற வேலையெல்லாம் பண்ணும். இன்னைக்கு நீ பண்ற. சூப்பரா எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன்க்கா, மூணு பேர் குளத்தையும் ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
சூப்பர் டி. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்னு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்போம்.
ஆ சரிங்கக்கா. சரி வாங்க உள்ள போகலாம், நிறைய வேலை இருக்குல்ல. அக்கா இப்போவே வரீங்களா இல்லை குளிச்சுட்டு அப்புறமா வருவீங்களா?
குளிக்காம ஷில்பாத்த சாமி வேலையை செய்ய விடவே மாட்டாங்கடி. குளிச்சுட்டு தான் வந்தாகணும், வேற வழி கிடையாது. ஏதோ டப்புன்னு தலையில தண்ணியை ஊத்திட்டு ஓடியாரேன். நானும் போய் தலையில ஊத்திக்கிட்டு வந்துடுறேன். சாமி விஷயத்துல ஷில்பாத்த ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. வாங்கடி போவோம்.
சரி அப்ப நானும் போய் குளிக்கிறேன். அக்கா ஒரு ஸ்டிக்கு கீழே வந்துருச்சு பாருங்க, எடுத்துட்டு போங்க உள்ள.
ஆ சரிடா. ஷில்பா, இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவு சொன்னல, கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். சரி பாரு, ஒரு வெள்ளை துணி வச்சு எல்லாத்தையும் அழகா தொடச்சி வைனா டைனிங் ரூமுக்கு எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும். வெள்ளை துணியா? அது எங்க இருக்குது? டைனிங் டேபிள் மேலேயே வச்சிருக்கேன் பாரு, எடுத்துட்டு போய் பாரு. முதல்ல கண்ணை வச்சு எதுக்கு இங்க நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க? ஓடிங்கிறது என்னடியே காலகத்துல திட்டுற நீ? வேலை கடகடன்னு முடியணும்ல. அஞ்சு மணில இருந்து எழுந்து ஒண்ணுக்கே கிழிக்கல நம்ம. இப்பதான் நான் சுண்டிலேயே வேக போட்டிருக்கேன். இன்னும் கொழுக்கட்டை செய்யணும், மோதங்க செய்யணும், சக்கரை பொங்கல் செய்யணும், பாயசம் செய்யணும், வடை செய்யணும், இன்னும் எவ்வளவு இருக்குது.
சரிடி அம்மா, மூச்சை விட்டுக்கிடியே. இனிமேல் நான் உன்னை எதுவும் கேட்கல, நான் எடுத்துன்னு போறேன் இந்த பாத்திரத்தை.
ஏலக்காயெல்லாம் நேத்தே பொடி பண்ணி வச்சேன், எந்த இடத்துல வச்சேன்னு தான் ஞாபகமே வரமாட்டேங்குது.
உன் வீட்டு பொருளை எங்க வச்சேன்னு உனக்கே தெரியல, இதுல வெள்ளை துணியை தேடுன்னு என்ன போய் திட்டுற?
இப்ப இது ரொம்ப அவசியம் இல்ல சொல்றது. சீக்கிரமா ஓடி போய் இங்க இருந்து எல்லாத்தையும் தொடச்சு வையி. நான் எல்லாருக்கும் டீயை போட்டு எடுத்துட்டு வரேன், சரியா?
சரிடி அம்மா, டீயை போட்டு சீக்கிரமா எடுத்துன்னு வா, எனக்கே டென்ஷன் ஏறுது. ஐயோ, இன்னைக்கு உன்கிட்ட மாட்டுறவங்களா என்ன ஆக போறாங்களோ தெரியல.
ஒன்னும் ஆக மாட்டாங்க, நான் அன்பா தான் எல்லாரையும் வேலை வாங்குவேன். சரி சரி, நீ ஓடு.
ம் அன்பா வேலை வாங்குறாளாம். என்ன ஷில்பா காலங்காத்தால பாரு புலம்பிக்கிட்டே போகுது.
இப்ப நீ அதை கேக்குறது ரொம்ப முக்கியமா? உனக்கு என்னடி வேலை கொடுத்த நானே, அதை நீ முடிச்சியா?
எனக்கு என்னடி வேலை கொடுத்த? நானே இப்பதாண்டி குளிச்சுட்டு வந்து நிக்கிறேன்.
ஓ, அப்போ உனக்கு எந்த வேலையும் நான் கொடுக்கலையா? சரி, நீ என்ன பண்ணு, இந்த தண்ணி குண்டனை தூக்கிட்டு போயிட்டு டைனிங் ரூம்ல வச்சிரு. அப்படியே இந்த அரிசி டப்பா இருக்குல்ல, அதையும் தூக்கிட்டு போயிட்டு டைனிங் ரூம்ல வச்சிரு.
ஒருடி தண்ணி குண்டானா எங்கடி இருக்கு?
இது கூடவா உன் கண்ணுக்கு தெரியல? அதோ இருக்கு பாரு தண்ணி குண்டா.
அடியே இதே அடி தண்ணி குண்டான்னு. ஐயோ கடவுளே, இதுக்கு பேரு டேக்ஷாடி, இல்லைன்னா தவளைன்னு சொல்லுவாங்க.
அவளையா? சரி, என்னமோ ஒண்ணு. இப்ப அது ரொம்ப முக்கியம் இல்ல, நீ இந்த குண்டனை தூக்கிட்டு போ. அதுக்கப்புறம் இந்த அரிசி மாவு இருக்குல்ல, அதையும் தூக்கிட்டு போ. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அங்க வச்சிரு. உப்பையும் எடுத்துட்டு போயிடு. உப்பு தான் அந்த ஜாடி, உப்பு ஜாடி அங்கதான் இருக்கு, அதையும் எடுத்துட்டு போ. என்ன?
சரி சரி எடுத்துட்டு போறேன். இப்போ புரியுது பாரு ஏன் புலம்பிக்கிட்டே போகுதுன்னு. ஃபர்ஸ்ட் நான் இந்த டப்பா எடுத்துட்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ எடுத்துட்டு போ. அதை போய் வச்சுட்டு வந்து மத்ததெல்லாம் எடுத்துட்டு போ. நான் டீயை வைக்கிறேன்.
ஐயடி, அப்பதான் வேலை ஓடும்.
சரிடி சுகு, தேவையில்லாம நான் கத்திக்கிட்டு இருக்க காலையில இருந்து டென்ஷன் ஆகுது. இந்த குக்கர்ல இருந்து என்ன இன்னும் விசில் வந்து தொலைய மாட்டேங்குது. ஆண்டி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தானே?
என்ன? ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
ஓஎம்ஜி, என்ன ஆண்டி இவ்வளோ சிம்பிளா அதுக்கு என்னன்னு கேக்குறீங்க? அப்ப இன்னைக்கு வீட்டில் நீங்க சாமி கும்பிட மாட்டீங்களா? இந்த கொள்ளுக்கட்டை, சுண்டல், அதுக்கப்புறம் அப்புறம் என்னது அது, ஏதோ ஒரு ஸ்வீட் ஒன்று இருக்குமே ரவுண்டு ஷேப்பில் ஒயிட் கலரில், அதெல்லாம் செய்ய மாட்டீங்களா?
கொள்ளு கட்டையா? ஏம்மா அதுக்கு பேர் கொழுக்கட்டைம்மா.
What ever aunty, இப்போ அதுவா முக்கியம்? அதையெல்லாம் வீட்டில் செய்வீங்களா மாட்டீங்களா?
அதையெல்லாம் செய்ய முடியாது, அது எனக்கு செய்யவும் தெரியாது. வீட்டில் வேலைக்காரங்களும் சம்பளம் கொடுக்கலங்கிறதுனால வேலைக்கு வரமாட்டாங்க. அப்புறம் எங்க இருந்து அதையெல்லாம் செய்யறது? நீ சொன்னியே வெள்ளை கலர்ல ஒரு உருண்டை மோதகம், அது பேர். அது எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் யார் செய்யறது அதெல்லாம்?
ஓஎம்ஜி ஆண்டி, அப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லுங்க. பேசிக்காவே உங்களுக்கு சமையல்னா என்னன்னு தெரியாது போல. எப்படிதான் அங்கிள் உங்களோட இத்தனை வருஷம் வாழ்ந்தாரோ தெரியல. உங்களை மாதிரி ஒரு லேடியெல்லாம் கல்யாணம் ஆன ஒரே மாசத்துல டைவர்ஸ் பண்ணியிருக்கணும் அங்கிள். ஆனா அவரு விட்டுட்டாரு.
இங்க பாரு, என் அண்ணன் பொண்ணுங்கிறதுக்காக நிறைய விஷயத்துல உன்னை நான் அமைதியா விட்டுட்டு போயிட்டே இருக்கிறேன். ஓவரா வாய் பேசிக்கிட்டே இருந்தேன்னு வைய, காலில் மாட்டியிருக்க பத்தியா ஒரு மிஷினு, அதை எடுத்து உன் தலையில மாட்டி விட்டுருவேன். அமைதியா இருந்துரு.
<laughs> ஃபன்னியா பேசுறீங்க aunty. It's not a mission aunty, it's a massage.
என்ன எழவோ கண்டறியும் ஃபோனில் பார்க்கறது, ஆர்டர் பண்ணி வாங்கி வீட்டில் வச்சுட்டு நோண்டின்னு கிடக்கிறது, இதே வேலையா போச்சு இந்த பொண்ணுக்கு. இங்கே பாரு, இன்னொரு தடவை அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட காசு கேட்டுன்னு வந்துடாத.
ரொம்ப டூ மச்சா பேசாதீங்க ஆண்டி. சும்மா சொல்லி சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்க புள்ளைய தான் நீங்க எனக்கு கட்டி கொடுக்கல, அட்லீஸ்ட் எனக்காக இந்த மாதிரி செலவையாவது பண்ணுங்களேன். அது கூட கஷ்டமா இருக்கா உங்களுக்கு?
என்கிட்ட பணம் இருந்திருந்தா நான் சொல்லி காட்டணும்லாம் எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் என்னத்தை பண்ணுறது, என்கிட்ட தான் பணம் இல்லையே. நான் இப்படி இருக்கிற நிலைமைக்கு அவளுங்க தானே காரணம்.
எனக்கு அப்படியே போயிட்டு அவளுங்களெல்லாம் இழுத்து வச்சு நாலு அடி அடிச்சுட்டு வரலாமான்னு தோணுது.
அதெல்லாம் உங்களால முடியாது ஆண்டி.
வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? என்னை உசுப்பேத்திக்கிட்டு இருக்காத. ஏற்கனவே உன்னால நிறைய அடி வாங்கிட்டு உட்காந்துருக்க இருக்கிறேன். அமைதியா இருந்துரு. நானே எனக்கு பணம் எப்படி திருப்பி கிடைக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அமைதியா இரு, அமைதியா இரு.
நீங்க இப்படியே புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான் ஆண்டி. நீங்க எந்த முயற்சியும் பண்ணாம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு பணம் வேணும் பணம் வேணும்னா எப்படி கிடைக்கும்? நீங்க ஏதாவது முயற்சி பண்ணுங்களேன்.
முயற்சி பண்ணாம கிடையாது. நானும் என் புருஷனுக்கும் என் பிள்ளைக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எடுத்து தொலைய மாட்றானுங்களே. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறேன்னு சாக்க வச்சு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் உசார் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு அவனுங்க ஃபோனை எடுத்தா தானே. இங்கே chennai யில் வந்திருக்கிறானுங்க. வீட்டு பக்கம் வந்தாவது எதையாவது டிராமாவை போட்டு காசை வாங்கலாம். ஆனால் வீட்டு பக்கமும் வர மாட்றானுங்க. உஷாராக இருக்கிறானுங்க ரெண்டு பேரும். இப்போ இந்த நிலைமையில இருக்கிறேன் நான். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேனே தெரியல.
அப்ப அவ்வளவுதானே ஆண்டி, இனிமேல்ட்டு உங்களுக்கு பணம் கிடைக்க போறது இல்ல அப்படிதானே?
ஐயா அப்படிலாம் கிடையாது. நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன். நான் ஏற்கனவே பிளான் பண்ண இந்த மாதிரி அந்த காயத்ரி பொண்ணை இந்த வீட்டில் கூட்டிட்டு வந்து வாழ வைக்கணும். அப்பதான் எனக்கு அந்தால பழையபடி பணத்தை கொடுப்பான். அவளை வச்சு தான் அடுத்தடுத்துன்னு காயை நகர்த்தணும். ஆனால் எப்படி பண்றதுன்னு தான் ஒன்றும் புரியல. என் பிள்ளையும் அந்த காயத்ரி இந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் பணம் கிடைக்கும். அது மட்டும்தான் ஒரே வழி.
அப்ப எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போய் உங்க பையனையும் உங்க மருமகளையும் கூட்டிட்டு வரதானே?
அட நீ வேற, நான் போய் கூப்பிட்டா மட்டும் ராகுலும் காயத்ரி இங்கே வந்துடுவாங்களா? அப்படியே அவங்க வரேன்னு முடிவெடுத்தாலோ இந்த ஷில்பா விட மாட்டா. அவளுக்கு நான் அந்த காயத்ரிய பழி வாங்குவனும் இல்லை டார்ச்சர் பண்ணுவனும் வீட்டில் கொடுமைப்படுத்துவணும்னு பயம். அதனால தான் அங்கேயே பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கா அந்த பொண்ணு. அந்த பொண்ணை அந்த வீட்டில் மகாராணியாட்டம் வாழ வச்சுக்கிட்டு இருக்காளாம். மருமகளை உள்ள கையில வச்சு தாங்குறாளாம். இதெல்லாம் கேட்கும் போதே அப்படியே அருவருப்பாவும் எரிச்சலுமா வருது. அந்த பொண்ணை எப்படியாவது இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன் பாரு. நான் யாருன்னு காட்டுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஷில்பா கிட்ட போயிட்டு கெஞ்சணும். காலில் கையில ஊந்தாவது அதுங்க ரெண்டுத்தையும் இங்க கூட்டின்னு வரணும். அப்பதான் எனக்கு பணம் கிடைக்கும். அதுக்கு நான் திருந்திட்டேன்னு ஷில்பா நம்பணும். இதையெல்லாம் பண்ணா மட்டும்தான் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும். பண்றேன், கண்டிப்பா பண்றேன்.
இதைத்தான் நீங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா செஞ்ச மாதிரி தெரியலையே.
செஞ்சு காட்டுவேன். அப்ப பாரு. இது வரைக்கும் நீ சௌந்தர்யா அத்தைய வில்லியா தானே பார்த்துருக்குற. இனிமேலு சௌந்தர்யாவை நீ நல்லவளா பாப்ப. பாரு என் டிராமாவை.
ஆ பார்க்கலாம் ஆண்டி. எனக்கும் அந்த காயத்ரி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அவளை எப்படி டார்ச்சர் பண்றீங்கிறத பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு ஆண்டி. அவ இந்த வீட்டில் இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி கார்னர்ல போய் உக்காந்து ஓன்னு அழணும் ஆண்டி. அதுக்கு நீங்க தான் அவளை கொடுமை பத்தணும் ஆண்டி, கொடுமை பத்தணும்.
அதை நான் பண்ண தான் போறேன், நீ பார்க்க தான் போற.
சூப்பர் ஆண்டி, எனக்கும் இருக்கு நிறைய அவளுக்கு கொடுக்க வேண்டியது. கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன். அவளோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் எனக்கு என்னென்ன கொடுத்தாங்களோ அதையும் சேர்த்து இந்த காயத்ரிக்கே நான் கொடுப்பேன்.
என்னடி ஷில்பா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? எதனா வேணுமா? எடுத்துட்டு வந்து தரவா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மீனா, நம்ம குடும்பத்துக்கு மூணு கிலோ மாவு கரெக்டா இருக்குமாடி? கொழுக்கட்டை மோதகம் செய்யறதுக்கு இது ரெண்டுத்துக்கும் மூணு கிலோ போதும் தானே?
மூணு கிலோலாம் தாராளமாக பத்துண்டி. ஒரு கிலோ மாவுல நீ கொழுக்கட்டை செஞ்சிடு, அரை கிலோ மாவுல மோதகம் செஞ்சிடு, மீதி ஒன்றரை கிலோ மாவு இருக்கும். அதில் புட்டு இடியாப்பெல்லாம் செஞ்சு கொடுவோம் பொண்ணுக்கு, அவ்வளோதான்.
ஓ, அப்போ ஒன்றரை கிலோலயே முடிச்சிருமா? சரி, நான் கூட பத்தாதோன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் பத்துண்டி. பாகு காசுனியா ஃபர்ஸ்ட்டு?
வெள்ளத்தை கரைச்சி அந்த கேக்குற?
ஆமாண்டி, பாகு முதல்ல தயார் பண்ணி வச்சிரு, அப்பதானே அரிசி மாவுல போட்டு கிளறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆ சரி மீனா, முதல்ல அரிசி மாவை அளந்துக்கிறேன். ஏய் நான் இப்போ என்ன தெரியுமா பண்ண போறேன்?
சொல்லு, எதனா புதுசா பண்ண போறியா?
ஆமாம்மா, வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், பாகை காசி வச்சுட்டு அதை இறக்கிட்டு அதுக்கப்புறமாட்டி தானே அரிசியில போட்டு நம்ம அதில் கிளறுவோம். கை கொதிக்க கொதிக்க நம்ம அப்படியே கிளறி கிளறி விடுவோம்ல, கையாலேயே தானே கிளறுவோம். ஆனால் நான் இந்த தடவை என்ன தெரியுமா பண்ண போறேன், பாகை காசிட்டு வடிகட்டிட்டு வேற ஒரு குண்டான்ல அந்த பாகு தண்ணியை ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சிடுவேன். அதாவது சிம்ல வச்சிடுவேன். சிம்ல வச்சுட்டு அந்த பாகு தண்ணி லைட்டாக கொதிச்சுக்கிட்டே இருக்கும் தெரியுமா, அந்த நேரத்தில் அரிசி மாவை அதில் கொட்டி அப்படியே அல்வா மாதிரி கிண்டிக்கிட்டே இருப்பேன். அழகாக கிளறி கிளறி நடுவில் கொஞ்சம் நெய்யையும் ஊற்றி ஏலக்காய் பொடியையும் தூவி நல்லா கிளறி அல்வா பதத்துக்கு எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஒரு ரெண்டு கிளறி கிளறி வச்சு அப்படியே விட்டுட்டோன்னு வையேன், மாவு நல்லா ஓரளவுக்கு சாஃப்டா, ஓரளவுக்கு இல்ல நல்லாவே சாஃப்டா ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பூவெல்லாம் தூவி துருவின தேங்காவையும் அதுல போட்டுட்டு அப்படியே அழகா பிடிச்சி எடுத்துன்னு வையேன், கொழுக்கட்டை சூப்பரா வரும்.
அடுப்புல வச்சே டைரக்டா கிண்ட போற, அவ்வளவுதானேடி?
அதேதான்.
சரி மடமடன்னு செய்ய, நான் பாரு தேங்காய் துருவி முடிக்க போறேன். இன்னும் வேற எதனா செய்யணும்னா சொல்லு.
மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எனக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டீங்களா, எனக்கு அது போதும்.
சரி சரி, வேலையை பாரு போ.
அரை கிலோன்னா ஆறு அழகு அளக்கணும், அப்போ ஒரு கிலோன்னா பன்னெண்டு அழகு அளக்கணும். சரி, நான் பன்னெண்டு அழகு மாவு எடுத்து இதுல கொட்டுறேன்.
கொட்டு கொட்டு, தாராளமா கொட்டு. ஐயோ, வர வர இவ ரொம்ப ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. எப்படி இடத்தையே நாசம் பண்ணி வச்சிருக்கிறா. ஏ சௌமியா, ஏந்திரடி. கொரட்டை வேற விடுறா இதுல. நைட் ஆனா தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கா, பகலானா நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஏ சௌமியா, ஏ எழுந்துருடி. ஏ நார்மல் டேஸ்னா கூட பரவாயில்லடி, இன்னைக்கு ஃபெஸ்டிவல் வேற, விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு, எழுந்துருடி. இன்னைக்காச்சும் சாமி கிட்ட வேண்டிக்கடி, உனக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும் அந்த ஆண்டவன். ஸோ இரிட்டேட் பண்றா இவ. என்ன பண்றது, லைட்டை போட்டு விட்டுருவோம், அப்பதான் அலறுவா. சூடு வச்ச மாதிரி எழுந்து பாப்பாரு இப்ப. ஏ ஏ அறிவில்ல உனக்கு, என்ன டேஷ் கடி லைட்டை போட்ட இப்போ? இங்க பாரு சௌமியா, தேவையில்லாம கத்தாத. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அட்லீஸ்ட் இன்னைக்காவது நீ சீக்கிரமா எழுந்துக்கோ. அதனாலதான் எழுப்பி விட்டேன். வீட்டெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிட்டு சாமி கும்பிடலாண்டி. ஏ எதுக்கடி என்ன வெறுப்பேத்துற? இப்ப சாமி கும்பிட்டா என்ன வரப்போகுது சொல்லு? சந்தோஷ் கிடப்பானா இருக்கு? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கடி தேவையில்லாததெல்லாம் பண்ண வைக்கிற என்ன? அமைதியா போயிடு, உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போ, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. முதல்ல லைட் ஆஃப் பண்ணு. இங்க பாரு சௌமியா, சந்தோஷம் சந்தோஷம்னு பைத்தியமா கிடக்குறடி நீனு. முதல்ல நீ அதுல இருந்து வெளியே வாடி. எத்தனை நாளைக்கு தான் இப்படி நைட்ல உட்காந்து அழுதுகிட்டு உன் முகத்தை பாத்தியா நீ கண்ணாடியில எப்படி இருக்க தெரியுமா நீனு? டார்க் சர்க்கிள்லாம் வந்து உன் மூஞ்சே ஒரு மாதிரி கொடூரமா இருக்குடி. என் மூஞ்சி எப்படி போனா உனக்கு என்னடி? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, நீ நல்லா தானே இருக்கிற, உன் ஆளு கூட சந்தோஷமா தானே இருக்கிற, நீ இருந்துட்டு போ, தேவையில்லாம என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. இங்க பாருடி சௌமியா, உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. ஆனா நீ உன்னை நீயே பாழாக்கிக்கிட்டு வரடி, அது உனக்கு புரியுதா இல்லையா? கொஞ்சம் கண்ணாடியில போய் உன் முகத்தை பாரு, உனக்கு டார்க் சர்க்கிள் எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாரு. உனக்கு ஒரு சின்ன சின்ன பிம்பிள் வந்தாலும் நீ அதை சரி பண்றதுக்கு எவ்வளவு மெனக்கெடுவேன்னு எனக்கு தெரியும். நீ எவ்வளவு அழகா எக்ஸசைஸ் பண்ணுவ, எவ்வளவு அழகா டெய்லி ட்ரெஸ் பண்ணுவேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். வேலையில இல்லாத போது கூட நீ ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு வீட்டுல சும்மாவே உட்காந்துருக்கிற. ஆனா இப்ப நீ எப்படி இருக்க? இதே ஷர்ட்டு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ரெண்டு மூணு நாளா குளிக்காம நைட்டெல்லாம் குடிச்சுக்கிட்டு நீ என்ன பண்றேன்னு தெரியுதா உனக்கு? தூங்க கூட மாட்டேறடி நீனு, பகல்ல தான் தூங்குற நீ.
இதெல்லாம் உடம்புக்கு நல்லதே இல்லடி. ஒழுங்கா சாப்பிட்றதும் இல்லை. நீனு இருக்க இருக்க ரொம்ப மோசமாயிட்டே போற சௌமியா நீ. ஐயோ வாயை மூடுறி அம்மா, காது வலிக்குது எனக்கு. இப்போ என்னடி பிரச்சனை உனக்கு? நான் இப்படி ஹாலில் படுத்துக்கிட்டு இருக்கிறது தான் பிரச்சனையா உனக்கு? நான் பெட்ரூம் போயிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல. ஆனா நான் பெட்ரூம் போனதுக்கு அப்புறம் ரூமுக்கு அது தட்டுனு வையன் கோல விழும் சொல்லிட்டேன் இந்த வீட்டில். உன்னையெல்லாம் திருத்த முடியாதுடி. உனக்கு சந்தோஷ் பைத்தியம் முத்தி போச்சு. நான் கிளம்புறேன். இதோட இந்த ரூம்ல நான் இருக்க மாட்டேன். நான் இப்பவே வேற ரூம் பார்த்துக்கிட்டு கிளம்புறேன்டி. இதோட உனக்கு எனக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டு. நீ தனியா கடந்து சாவு, நான் கிளம்புறேன். ஓ நீயும் போறல, போமா போ. சந்தோஷம் போயிட்டான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க. அவங்க அக்காங்கெல்லாம் சேர்ந்து என்னை கேரக்டர் லெஸ்ன்ட்டாங்க. தேவையில்லாத பட்டத்தெல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். நீங்களாம் தானே என்ன சொன்னீங்க போ போன்னு உசுப்பேத்தி விட்டீங்கல்ல. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னதோ அப்படியே எல்லாம் கழண்டுக்கிறீங்கல்ல. போடி போ போ போ. பாரு, நான் உன்னை உன்னை சந்தோஷ் வீட்டுக்கு போன்னு சொல்லலை, நான் உன்னை போவாதன்னு தான் சொன்னேன். நீ தான் திமிரு எடுத்துக்கிட்டு போன. பிளான் ஏ இல்லைன்னா பிளான் பின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு டைலாக் எல்லாம் பேசிட்டு போனல. சொன்னேன் தான். அதுக்கு என்னங்கிற இப்போ? சந்தோஷ பத்தி பேசும்போதெல்லாம் ஏய் சந்தோஷ் சூப்பரா இருக்காண்டி, நீயும் சந்தோஷம் தாண்டி, நல்ல மேட்சா இருக்கிறீங்க, அந்த நந்தினி நல்லாவே இல்லடி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசி என்னெல்லாம் உசுப்பேத்தி விட்டவங்க தானே நீங்கெல்லாம். இப்ப என்னமோ எல்லாத்துக்கும் நான் தான் காரணங்கிற மாதிரி பேசிட்டு கிளம்புற. ஏய் இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? சும்மா சந்தோஷம் சந்தோஷம்னு தினம் குடிச்சிக்கிட்டு உன்னை நீ அழிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா என்னால பார்க்க முடியல. அதனால தான் உனக்கு அட்வைஸ் பண்ண, நீ கேட்க மாட்டேற. சரி போற வேலை போகவாவது விடுறியா? இல்ல அதுக்கும் எதையாவது நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஏய் இல்ல நீ என்ன தாண்டி பண்ண போற? ஐஸுக்கும் இதே மாதிரி சந்தோஷம் நினைச்சு குடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க போறியா? இல்ல உன் பிளான் தான் என்ன? நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியாம இல்லடி. எனக்கு இப்படி இருக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா? இப்படி குளிக்காம கொல்லாம எனக்கே என்ன நினைச்சு அசிங்கமா இருக்குது. ஆனா என்னால சந்தோஷம் மறக்க முடியலடி. எனக்கு எப்பவுமே அவன் நினைப்பாவே இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் அவன் என் கூட ஃபுல்லா இருந்தான். எனக்கு எப்பவுமே அது மட்டும் தாண்டி ஞாபகத்துல வந்து வந்து போகுது. இவங்க குடும்பம் என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க, அது எல்லாத்தையும் கூட நான் தூக்கி போட்டுட்டு எனக்கு இப்ப கூட சந்தோஷ் கிட்ட போய் பேசணும்னு ஆசையா இருக்குடி. ஆனா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குதுடி. சந்தோஷ் கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறியா? ஏ மூளை கலங்கிடுச்சாடி உனக்கு? அப்படிதாண்டி இருக்கு, மூளை கலங்கி போன மாதிரி தான் இருக்கு. எனக்கு சந்தோஷ பார்த்து அவங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்குடி. எப்படியாவது அவன் கூட போய் சேர்ந்துடணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு உனக்கே தெரியும். அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அவங்க வீட்டு கேட்டு கிட்ட கூட நம்மளால போக முடியாது. அவங்க அக்கா அங்க ஒன்று என்ன பேசுனாங்கன்னு தெரியும்ல. அவங்க பேசின பேச்செல்லாம் என்னால மறக்கவே முடியாதுடி. ஆனா அதுக்கெல்லாம் அவங்கள சத்தியமா நான் ஒரு நாள் பழி வாங்கி தீருவேன். எனக்கு இப்ப சந்தோஷ் கிட்ட பேசணும்டி. எனக்கு அதுதான் இப்ப மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்கு வேற எதை பத்தியும் கவலை இல்லை. இங்க பாருடி, சுத்தி வளைச்செல்லாம் நான் பேச விரும்பல. அன்னைக்கு நீ சொன்னதை வச்சு நான் டிசைட் பண்ணியிருக்கிறது என்னன்னா, Santhosh Nandini already husband and ஒய்ஃபா இருக்காங்க. அவங்களுக்குள்ளெல்லாம் உன்னால போக முடியாது. அதையும் மீறி சந்தோஷ் உன் பக்கம் வரணும்னு நீ ஆசைப்பட்டனா நீ நந்தினி கிட்ட தான் பேசி ஆகணும். ஏற்கனவே பேசின மாதிரி வேற ஆப்ஷனே இல்லை. அதுதான் உன்கிட்ட இருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன். புரியுதா? அதை வேணா முயற்சி பண்ணு. ஆனா அவங்க அக்காங்களுக்கு தெரியாம பண்ணு, அதுதான் நல்லது. ஏன்னா அவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸா இருக்காங்க. சரிடி சரிடி, நீ சொன்ன மாதிரியே நான் நந்தினி கிட்ட பேசுறேன். சந்தோஷ்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இன்னும் எவ்வளவு அசிங்கத்தை வேணாலும் தாங்கிப்பேன். சரிடி, அவகிட்ட எப்படி பேசுறதுன்னு பிளான் பண்ணிக்கலாம் சரியா? நான் போயிட்டு இப்ப க்ரீம் எடுத்துட்டு வரேன். அதை கண்ணுக்கு கீழே தடவிடி. எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா உன் மூஞ்சி. வெயிட் பண்ணு. ஆ சரி சரி. இந்த நந்தினி கிட்ட எப்படி பேசுறது? பேசாம அவளை கால் பண்ணி எதனா ரெஸ்டாரண்ட்டுக்கோ இல்லை பீச்சுக்கோ வர சொல்லிடலாமா?
அங்க வச்சு பேசலாமா? பிளான் எல்லாம் அப்புறமா போட்டுக்கலாம். இந்த கிரீமை போடு முதல்ல. நீயே போட்டு விட்டுறி. நைட்டு தான் சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கையை கூட கழுவல நானு. நீயே போட்டு விடு.
சரிடி, அப்படியே இரு.
நான் முன்ன மாதிரி அழகா இல்லையாடி?
அதை நான் என் வாயால வேற சொல்லணுமா இப்ப?
என்னடி இப்படி சொல்ற? சந்தோஷ் என்ன எவ்வளவுதான் வெறுத்து பேசினாலும் என் அழகுல ஒரு காலத்துல மயங்கி விழுந்த ஆள் தான் அவன்.
சரிடி அம்மா, நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரத்திலேயே குளிச்சு ரெடி ஆயிடு. நான் அதுக்குள்ள வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவோம். அங்க சாமி கும்பிட்றதுக்கு என்னை இன்வைட் பண்ணாங்க. நீயும் வா, நல்லா சாமி கும்பிட்டு திருப்தியா சாப்பிட்டு வருவோம். சரிடி, வரலன்னா விடவா போற? சரி வா போவோம். வரேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துறாத, சீக்கிரம் ரெடி ஆகு. ஆ சரிடி. சீக்கிரம் எப்படியாவது நந்தினி கிட்ட பேசணும். அப்பதான் நான் சந்தோஷம் எனக்கு கிடைப்பான். சந்தோஷம் நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏ நந்தினி, அன்னைக்கு நீ என்னை அடிச்சிருக்கலாம்டி. ஆனா பாரு, இனிமேல்ட்டு நான் தான் உன்னை திருப்பி திருப்பி அடிப்பேன், அடிச்சுக்கிட்டே இருப்பேன். நீ அழ போறடி, உன்னை நான் அழ வைப்பேன் பாரு. உன் கண்ணு முன்னாடியே, உன் கண்ணு முன்னாடியே உன் சந்தோஷம் இல்ல இல்ல என் சந்தோஷம் நான் உன்கிட்ட இருந்து பறிப்பேன்டி பாரு.
ஷில்பா, நீ சொன்ன மாதிரி மாவு நல்லா சாஃப்டா இருக்குடி.
அவ்வளோ சாஃப்டா வரதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
மாவு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுனாலே ஷில்பா.
ஆனா இந்த டெக்னிக்கும் நல்லா தான் இருக்குது. இருக்காதா பின்ன?
அத்தை அத்தை நீங்க பேசுறப்பயே எனக்கும் இந்த மாவுல கொழுக்கட்டை பிடிக்கணும்னு ஆசையா இருக்கு அத்தை. நானும் பிடிக்கவா?
ஆமா ஆமா, எனக்கும் பிடிக்கணும்னு ஆசையா இருக்கு. கொஞ்சமாவே இங்க கொடுங்களேன் எங்களுக்கு, அவ்வளவு வச்சிருக்கீங்கல்ல.
உங்களுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாதுங்க. ரெண்டு பேரும் போய் கிளம்புற வேலையை பாருங்க.
ஏன் அத்தை, நானும் செய்யறேனே, ஆசையா இருக்கு அத்தை. மா நீயாவது சொல்லுமா அத்தை கிட்ட.
வேலை செய்யறதுக்கு எவ்வளோ கெஞ்சிரா பாரு. குடாண்டி ஷில்பா, குழந்தைக்கு கொஞ்சோண்டு.
என்னடி அம்மா கிட்ட இருந்து சிபாரிசு வாங்குறியா?
அப்படியே வச்சுக்கோங்க அத்தை, நானும் பண்றேன் ப்ளீஸ்.
கொஞ்சம் செய்யறோம்னா கூட உன்னை செய்ய சொல்லுவேன். இவ்வளோ இருக்குல்லடா, உனக்கு கை வலிக்கும்ல, அதனாலதான் நான் வேணான்னு சொல்றேன்.
நான் வேணா ஒரு பத்தே பத்து கொழுக்கட்டை மட்டும் பிடிக்கிறேன் அத்தை, அதுக்கப்புறம் ஏந்து போயிடுறேன். எனக்கு ஒரு பத்து மட்டும் கொடுங்க.
சரி சரி, அப்படின்னா ஓகே, வந்து பண்ணு.
சூப்பர் அத்தை, ஜாலி. இதோ வரேன்.
இவ்வளவு மட்டும் பிடிக்க விட்டுட்டாங்களே. அம்மா நீ மட்டும் எதுக்குமா சும்மா இருக்கிற? அத்தை கிட்ட சிபாரிசு பண்ணு எனக்காக. எனக்கும் கொழுக்கட்டை பிடிக்கணும்னு ஆசையா இருக்குல்ல.
எதுக்குமா எனக்கு வீண் வம்பு? உன் அத்தை அப்புறம் கொழுக்கட்டை மாவாலேயே நான் அடிப்பா. நீ கொஞ்சம் சும்மா அப்படியே உட்காந்து வேடிக்கை பாரு, இல்லைன்னா போய் ரெடியாக வர வேலையை பாரு.
விடு பாரு, அவளும் செய்யட்டும். ஆனா இங்க பாருடி, உனக்கு பத்து கொழுக்கட்டையெல்லாம் இல்ல, ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு, இல்ல அதிகபட்சமா மூணு, புரியுதா?
பரவாயில்ல, ஒண்ணு செய்ய சொன்னீங்கன்னா கூட பெரிய விஷயம் தான். இந்த வரேன்.
A few moments later.
Meena, இதெல்லாம் வேலைக்காவாதே. நீ இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பு மேல வெயிடி. இரு இரு, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கால, அவசரப்படாத பாரு. ஆமா பாரு, இரு, குழந்தை முடிச்சிட்டோம், அதையும் சேர்த்து உள்ள வைப்போம். ஏ நம்ம ரெண்டு அடுக்கு கொழுக்கட்டை புடிச்சு வச்சிருக்கிறோம்டி, அவ இன்னும் ஒண்ணு தான் இருக்கிறா. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி, மாவு வேற காஞ்சி போயிடும். ஏ ஷில்பா, சொல்லண்டி அவகிட்ட.
அம்மா அம்மா ஏமா இப்படி எல்லாரையும் உசுப்பேத்தி விட்டுன்னு இருக்கிற? கொஞ்ச நேரம் சும்மா இருமா. அத்தையும் அமைதியா தானே இருக்கிறாங்க. அத்தை அத்தை என் சொல்ல நீங்க இருங்க அத்தை, நான் இதை அழகா பிடிக்கிறேன், இருங்க அத்தை. இதை தானடி அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு வர்றதெல்லாம் ஏன் செய்யற நீ? உங்களை யாருன்னா இப்ப எதனா கேட்டாங்களா? போங்களேன், அரை மணி நேரமா நானா உங்களை நிக்க சொன்னா? போங்க, எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கல்ல, போய் குளிங்க முதல்ல. அத்தை பாருங்க அத்தை, உங்க புள்ள குளிக்காம இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. சுவாமிக்கு பலகாரம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல, போ சொல்லுங்க அவரை.
கேட்டுச்சுல, போய் குளிடா.
அவரை விடுங்க, இங்க பாருங்க அத்தை, அழகா வந்திருக்கு பாருங்க கொழுக்கட்டை. அது கொழுக்கட்டையா? அப்படி நீ சொன்னு வையன், கொழுக்கட்டையே நம்பாது நந்தினி. கடவுளே, அம்மா தயவு செஞ்சு இதை மட்டும் பிள்ளையாருக்கு வச்சிடாதீங்க, உங்ககிட்ட எல்லாம் பயங்கரமா கோச்சு பாரு அப்புறம்.
ரொம்ப சிரிக்காதீங்க அத்தை, இது பார்த்தா கொழுக்கட்டை மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
சத்தியமா தெரியலடி, எந்த கோணத்துல இருந்து பார்த்தாலும் தெரியல. இந்த பானை செய்யறதுக்கு முன்னாடி களிமண்ணை போட்டு மிதிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குடி இது பார்க்க.
சரிங்க அத்தை, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்றேன். நந்தினி, அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும், உனக்கு அதெல்லாம் வராது. அண்ட் பை the வே, அது கொழுக்கட்டை மாவு தான், காதல் இல்லை, ஓகேவா? ஆமா, இப்ப அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னு இப்படி சிரிக்கிறீங்க? இது கொழுக்கட்டை மாவு தான், காதல் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. இது எனக்கே புரியல, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதா என்ன?
புரிஞ்சதால தாண்டி சிரிச்சோம் வெண்ண.
என்னடி சொல்ற, என்னடி புரிஞ்சுது?
அண்ணன் என்ன சொல்ல வந்தாருன்னா, இது கொழுக்கட்டை மாவுதாமா, கொலையா கொல்லாத, ஏற்கனவே காதலத்தான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கொழுக்கட்டை மாவையும் அப்படி பண்ணாதமான்னு சொல்லிட்டு போறாருமா.
ஓ அப்படி, ஏ பரவாயில்லையே, இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குதே, எனக்கு புரியாம போச்சே இதெல்லாம். அது சரி, நான் தான் கொலையா கொள்ற ஆளாச்சே, பரவாயில்ல, இந்த கொழுக்கட்டை மாவையும் அப்படித்தான் கொள்ளுவேன். இதை நான் இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
அச்சச்சோ, அடியே இவனை நினைச்சா எனக்கு சிரிப்பு தாண்டி வருது. சரி என்னமோ ஒண்ணு பண்ணி கூட்டுடி, அது ஷேப்பே வரலனாலும் பரவாயில்ல, முன்ன பண்ண மாதிரியே பண்ணி கொடு, நான் அப்படியே எடுத்து வைக்கிறேன்.
சூப்பர் அத்தை, நீங்க உண்மையிலே சூப்பர். ஆனா உங்க புள்ள இருக்கிறது அப்படியே மண்டையில இருந்து கால் வரைக்கும் விஷம் அத்தை.
A few moments later.
அவ்வளவுதாண்டி, கடைசி இடம் எடுத்தாச்சு. அடுத்து என்ன பண்ண போற?
அடுத்து மோதகம் செஞ்சிடலாம். மீனா, சுண்டலை தாளிச்சாச்சு தானே?
ஆ தாளிச்சாச்சுடி, கடலப்பருப்பையும் வேக போட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
ஆ சரிடி மீனா, கடலை பருப்பு லட்டு புள்ளியாருக்கு ரொம்ப பிடிக்கும், அதை அழகா செஞ்சு வச்சிடணும்.
ஆ சரிடி, முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில போட்டு வறுத்து வச்சுட்டாப்ப பாயசத்துக்கும் தேவைப்படும்ல, பொங்கலுக்கும் தேவைப்படல, மொத்தமா வறுத்து வச்சுட்டு மடி தனியா இப்பவே.
ஆ சரிடி, நீங்களாம் வந்ததுனால எனக்கு வேலை சீக்கிரமா முடியுது. சுகே, நீ என்ன பண்ற தெரியுமா? ஜவ்வரிசியை நல்லா வறுத்து ஊற வச்சிரு, நம்ம பாயசத்துக்கு ரெடி பண்ணிடுவோம். சரியாடி?
ஆ சரி பண்ணிடுவோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. எந்த வருஷமும் நம்ம ஒன்னா செலிப்ரேட் பண்ணது இல்ல விநாயகர் சதுர்த்தி. இந்த வருஷம் எல்லாரும் என் வீட்டுல இருக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? டைம் ஏற ஏற டென்ஷனும் ஏறுது, ஆனாலும் ரிலாக்ஸா இருக்கு மனசுக்கு.
ஆ இருக்கும் இருக்கும், உனக்கு இருக்கும் தான். இப்போ நான் எதுவும் பேச விரும்பல, கடகடன்னு கோல் கட்டி எடுத்து குண்டான்ல போடு.
சரி அக்கா, நமக்குன்னு கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பா பண்ணிட்டோம்ல, அழகா இருக்குதுல தோரணம். ஆமாண்டி, அழகா பண்ணிட்டோம். அப்படியே என்ன பண்ணிடலாம், அந்த பனை இலைய நடுவுல நடுவுல கட்டிடலாம். கட்டிட்டு சந்தோஷ கூப்பிட்டு வாசல்ல கட்ட சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா சந்தோஷ் கிட்டேயே ஒரு ஒரு சாமந்தி ஒரு ஒரு ரோஸ்ன்னு கொடுத்து அழகா இந்த இலை மேலேயே வச்சுட்டு வர சொல்லலாம். சரியா? சரிங்க அக்கா, அப்ப நான் சந்தோஷ கூப்பிடுறேன். சந்தோஷ், ஐயோ அக்கா அங்க பாருங்களேன். என்னடி
என்னடா டேய், என்னடா
அழகா இருக்கனா?
டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்னும் பண்ணல மம்மிய, நான் சும்மா இலைய வச்சு விளையாடிக்கிட்டு தான் இருந்தேன். நந்தினியத்தை தான் இப்படி பண்ணி விட்டாங்க.
அவ இருக்காளே சரியானவ, எப்படி ரெண்டு காதுல இலைய மாட்டி விட்டுட்டு காதுல ரோசை வர சொருவிருக்கா பாரு.
ஐயோ கடவுளே. ஆனா என் புள்ள இப்ப கூட பார்க்க நல்லா அம்சமா அழகா தான் இருக்கான். என் கண்ணையே பற்றும் போல இருக்கு.
அழகா இருக்கல்ல மம்மி. அப்படியே ஒரு போட்டோ எடுத்தியா உங்க வாட்ஸ்அப்ல டிபியா வச்சிருங்க.
எதுக்கு எல்லாரும் என்ன கிண்டல் பண்றதுக்கா? அடி போடா.
யாரும் ஒண்ணு கிண்டல் பண்ண மாட்டாங்க. ஒரு குழந்தையோட போட்டோ ஒரு அம்மா வைக்கிறதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. நீ வைமா, நான் பாத்துக்கிறேன்.
சரி வைக்கிறேன். ஆனா கிண்டல் பண்ற மொத ஆளு உன் அப்பாவா தான்டா இருப்பாரு. அப்புறம் பாரு நான் என்ன பண்றேன்னு உன்னை ஏவி விடுவான் ஒரு மேல. அவரை போய் பாஞ்சு பாஞ்சு கடிக்கணும். நீ
அடிச்சு பொறாண்டி விட்டுறேன், கவலைப்படாதீங்க.
வந்துட்டியா?
ஏன் வரக்கூடாதா?
ஏ அப்படி இல்ல, அம்மா சாமி கும்பிட்றதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க, நீ இல்லையா வீட்டுல? அதனாலதான் அங்க வந்து கூட்டிட்டு வரலாமேன்னு நினைச்சேன்.
ம் அதான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன, வாங்க போகலாம்.
ஏன் இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்களாம்? அப்படியே ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க. அப்படியே சைலண்டா வாழைப்பழத்துல ஊசி இறக்குற மாதிரி இல்ல அப்ப அங்க சொல்லிட்டு போனீங்க.
ஏ அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னது.
இங்க பாருங்க, இருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப டூ மச் தான். எல்லாரும் எப்படி சிரிச்சாங்க தெரியுமா?
சரி சரி, சாரி.
சாரி எல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா சும்மா இதையே சொல்லுங்க.
சரி, I love you.
என்ன நீங்க நீங்க வாங்க சாமி கும்பிடலாம் முதல்ல. ஆளப்பாரு நல்லா காலையிலேயே ஆரம்பிக்கிறீங்க.
என்னடா இந்த பொண்ணு சாரி சொன்னாலும் ஒத்துக்க மாட்றா, I love you சொன்னாலும் ஒத்துக்க மாட்றா. இன்னும் வேற என்னடி சொல்லணும் உனக்கு?
ஒன்றும் வேணாங்க, வாங்க போகலாம்.
சரி சரி, இந்த சாரி ரொம்ப அழகா இருக்குடி.
சரி மட்டுமா?
அப்படி இல்ல, எதனா ஒண்ணு சொல்லிட்டா அதையே பிடிச்சிக்காதம்மா. இந்த சாரி கட்டினதுனால, நீ கட்டினதுனால இந்த சாரி தான் அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரொம்ப thanks.
சரி வா போலாம்.
புரியுது புரியுது, ரொம்ப பெருமூச்சு விடாதீங்க, நீங்களும் அழகாக தான் இருக்கீங்க.
புரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப thanks. சரி வா போவோம், போய் சாமி கும்பிடலாம்.
சரி வாங்க போகலாம். உங்க தங்கச்சி தம்பிலாம் ரெடி ஆயிட்டாங்களா?
அதுங்க ரெண்டும் ரெடி ஆயிட்டு பலகாரம் பக்கத்திலேயே காக்கா மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அம்மா எப்போ பெல் அடிப்பாங்க, சாமி கும்பிட்டு முடிப்பாங்கிறதுக்காகவே பார்த்துக்கிட்டே இருக்குதுங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதும் பாஞ்சிருங்க.
அதெல்லாம் ஒரு ஒரு விசேஷத்துக்கும் நடக்கிறது தானே. வாங்க போவோம், இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட் இருக்கு.
அது சரி,
நாம எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கங்கடி எல்லாரும்.
கண்டிப்பாடி.
கடவுளே பிள்ளையாரப்பா, நாங்க எல்லாரும் எப்பவுமே இதே மாதிரி இருக்கணும்ப்பா. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. வந்தாலும் எல்லாத்தையும் நாங்க சமாளிக்கணும்.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் கடவுளே. சீக்கிரமா என் பொண்ணுக்கும் சந்தோஷக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். நாங்கள் எப்போவுமே இதே மாதிரி கலகலன்னு இருக்கணும் கடவுளே. அதே மாதிரி என் பொண்ணு இதே வீட்டில் தான் வாழணும், கடைசி வரைக்கும் வாழணும். அடுத்த ஜென்மத்திலையும் நாங்கள் எல்லாருமே நண்பர்களாக இருக்கணும் கடவுளே. அதே மாதிரி என் புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என் புள்ள நல்லா படிக்கணும், எனக்கு அது போதும். அருமையான வேண்டுதலை தான் எல்லாரும் வைக்கிறீங்க. சூப்பர் போங்க. புள்ளையார் எல்லாத்தையும் நிறைவேற்றுவார், கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் கேட்பாருமா. அவ்வளோ பெரிய காதை வச்சுக்கிறாரே, அவர் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிற? நம்ம மனசுலயே எது வேணாலும் கூட கேட்பாரு. அவ்வளோ தெரியும் அவருக்கு, எல்லாம் செய்வார், எல்லாத்தையும் செய்வார் பாரு.
<laughs> சரியாதம்மா சொல்றீங்க. ஓம் கணேசாய நம்ம. ஓம் கணேசாய நம.
ஓம் கணேசாய நம. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் பாயசத்தை ஊற்றி எடுத்துட்டு வந்துடுறேன்.
பொறுமையா எடுத்துட்டு வா டார்லிங், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
நான் உங்களை ஒன்றும் கேட்கவே இல்லை, சும்மா இருக்கிறீங்களா? அண்ணே வேற எதனா வேணும்னாலும் சொல்லுங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போம், கேளுங்க அண்ணே.
சரிம்மா, நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணே இனிமேல் தான் சாப்பிட போகிறோம், நீங்கள் சாப்பிடுங்க. எதனா வேணும்னாலும் கேளுங்க.
ஆ சரிம்மா. என் டார்லிங் இன்னும் சாப்பிடலையா? டார்லிங் நான் வேணா ஒரு வாய் ஊட்டுவா?
லூசு மாதிரி பண்ணாமல் சாப்பிடுங்க அமைதியா.
அசிங்கப்பட்டல, இன்னும் என்னத்துக்கு அங்கேயே திரும்பி பார்த்து நிக்கிறேன். இங்க பாடுற என்னடா, என்ன என்ன இப்ப அசிங்கப்பட்டாங்க? என் பொண்டாட்டி என்ன ஆசையா கூப்பிட்டுட்டு போறா லூசுன்னு. உங்களுக்கு என்னடா கொள்ளு கட்டி தின்னுங்கடா வெங்காயங்களா.
ஆனா ஷில்பாவை பாராட்டியே ஆகணும்டா. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் கொழுக்கட்டை பிரமாதமா இருக்குது. அப்படியே வாயில வழுக்கின்னு போகுது. அரை மணி நேரமா மாவை கிண்டிக்கிட்டு இருந்தாலேடா அவதான். நானே போய் கேட்டேன், ஏம்மா தங்கச்சி விட்டுருமா, ஏமா அது கூட போராடுறேன்னு. இல்லன்னே இல்ல, இப்படி கிண்டுனாதான் நல்லா வரும்னு சொல்லிச்சுடா என்கிட்ட. வேர்வை சிந்த வேலை செஞ்சுதுடா. கொழுக்கட்டையா சாப்பிடும்போது மட்டும் இல்லடா, அப்படியே தொட்டு பார்க்கும்போது நல்லா வழி வழின்னு அப்படியே சாஃப்டா இருக்குதுடா. என்னடா ஒரு கொழுக்கட்டையை அப்படியே வாயில போட்டுக்கிட்டா? உனக்கு என்னடா, நீ சாப்பிடு. அட அரிசி மூட்டை, இதனால தான்டா இப்படி இருக்கிற நீனு. ஆமா சார் மட்டும் ரித்திக் ரோஷன் மாதிரி இருக்கிறாரு. போட லூசு, தின்றா சுண்டல. ஏ மணியே முடியலடியே, இந்தடியே இந்த பாயசத்தை எடுத்துன்னு போய் உள்ள மூடி வைடி, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நீ இந்த பாயசத்தை தின்னே தீரணும். நீ என்ன நீ என்கிட்ட சேலஞ்சு விட்ட? வீட்டுல இருக்கிற எல்லா பலகாரத்தையும் தின்னதுக்கு அப்புறம் பாயாசத்தையும் நான் தின்னு காட்டுவேன்னு தானே நீ சொன்ன. அப்ப நீ இதை தின்னே தான் ஆகணும். நான் சொன்ன வாக்க காப்பாத்தினா இங்க பார்த்தல என் கப்பு காஞ்சி போயிடுச்சு. ஆனா நீ இன்னும் ஒரு ஸ்பூன் பாயசத்தை கூட எடுத்து உள்ள விடல, எடுத்து சாப்பிட்றா.
மணி விடுமா, அவன் பாவமா. ஆமா உங்க சேலஞ்ச் எல்லாம் இதுலயா காட்டுவீங்க? அவன் வயிறு பாரு எவ்வளவு ஃபுல்லா இருக்கு, தொப்பையெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு. விடு மணி அவனை. ஆமாப்பா என் தொப்பை அழுவுது.
நீங்க ரெண்டு பேரும் இதுல தலையிடாம அமைதியா பேசாம உட்காந்து வேடிக்கை பாருங்க. டேய் ராகுல,
என்னடிய கொடுமைக்காரிய என்ன
பாரு, நீயும் நானும் சாப்பிடுற போட்டியில உட்காரும் போது சமமா இருபது கொழுக்கட்டை, பத்து அதனது மோதகம், அதுக்கப்புறம் ஒரு கை சுண்டலு, அதுக்கப்புறம் ஒரு கப்பு சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வேற என்ன தர தின்னும்?
எட்டு மெதுவடை சாப்பிட்டீங்க. அதுக்கப்புறம் அம்மா செஞ்ச அந்த கடலை பருப்பு லட்டு அது ஒரு அஞ்சு அஞ்சு சாப்பிட்டீங்க ஆளாளுக்கு.
பாரு அரிசி இவ்வளவு கரெக்டா சொல்றாருங்க, கணக்குல கரெக்டா இருக்கிறாருல நம்ம ஆளு.
அம்மால இல்ல வாலு படி
பொறுக்கி நாய, எதுக்குடா அவரை போய் ஏன் ஆளுங்கிற நாய?
ஆ அடியே நீ அவளும் என்ன கண்ட இடத்துல கிள்றீங்க, பார்த்து சொல்லிட்டேன். அது என் இடுப்படியே பண்ணிய.
வா வர வாய் பேசினா அப்படி தாண்டா பண்ணுவேன். இங்க பாரு, நம்ம சாப்பிடுற போட்டியில இப்ப உன்னை விட நான் தான் லீடிங்ல இருக்கிறேன். பாயசத்தை குடிச்சு புட்டு இப்ப நீ இந்த பாயசத்தை குடிச்சா மட்டும்தான் நீ ஜெயிப்ப, இல்லைன்னு வெய்ய. ஞாபகம் இருக்குதுல்ல? நீ என்னப்பா பந்தயம் கட்டின?
மணிய அது ஏதோ நான் விளையாட்டுக்கு சொன்னேன்டி, விட்டுருடி, என்னால முடியாதுடி அதெல்லாம்.
இங்க பாரு, பேச்சு பேச்சாதான் இருக்கணும். பந்தயத்துல நீ என்ன சொன்ன? தோக்கறவங்க நூறு கொட்டு வாங்கிக்கணும்னு சொன்னேன். இப்ப நீ இந்த பாயசத்தை குடிச்சிட்டீன்னா சமத்தா உன்னை விட்டுருவேன், இல்லைன்னு வெய்ய இங்கே உன்னை உட்கார வச்சு நூறு கொட்டு கொட்டிய உன்னை தரையோட தரையா ஆக்கிருவேன். எது வசதி?
பொடி பண்ணி இப்ப பாரு எப்படி குடிக்கிறேன், என்னையா கொட்டு பண்றா. வாந்தி எடுத்தாலும் பரவாயில்ல, பின்னாடிக்கா போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு பாருயா பந்தயத்துல நான் ஜெயிக்கிறேன்டியே. டேய் ராகுல் ஸ்பூன்லயே சாப்பிடுறா. ஸ்பூனெல்லாம் வேணாம். ஏய் பாத்து ராகுல், முந்திரி திராட்சை எல்லாம் இருக்கும், தொண்டையில ஏதாவது குத்திக்க போகுது, பொறுமையா கடிச்சு சாப்பிடு எல்லாத்தையும்.
அதெல்லாம் அவனுக்கு ஒன்னும் ஆகாதுங்க, அவன் முழுங்கி தள்ளிடுவான் எல்லாத்தையும். தின்றா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காதே.
கொலகாரியா.
ஐயோ ராகுல் சாப்பிடறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு சந்தோஷ். இந்த பசங்க ரெண்டு பேரும் இப்படிதான் நான் எப்பவுமே. ஆமாண்டா, ஒரு விசேஷத்தை விடாதுங்க. ஃபுட் சேலஞ்சு இப்படிதான் எதையாவது ஒன்று கன்றாவியா பண்ணுங்க, கடைசியில அடிச்சுக்கிட்டு சாவுங்க. இன்னைக்கு ஏதோ பாயசத்தை சாப்பிட்டு சமாதானம் ஆகுதுங்க ரெண்டும், எப்படின்னே தெரியல.
பார்த்தல சாப்பிட்டேன்.
அட கைது, அதுல ஸ்பூன் இருந்தது எங்க?
அதானே கீழே விந்திரிச்சடி நாய பாருங்க. நான் என்ன உன்ன மாதிரி நினைச்சியா? வீட்டுல இருக்கிற தட்டு குண்டா நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கே பெண்ணி பார்த்தல முடிச்சுட்டேன்.
திமிரு பிடிச்ச நாயா, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா, நறுக்குன்னு கிள்றான் பாரு.
அடியே ஈரடியே உன்ன என்ன பண்ற மாதிரிப்பா. மூக்க புடிச்சு இன்னைக்கு அப்படியே திருவு திருவுன்னு திருவுற பாரு, திருவு திருவுன்னு திருவுற பாரு. மூக்கடியுது மூக்கடியுது. ஏ என்னடா பண்றதுங்க இதுங்க? இதெல்லாம் எனக்கு பழகிடுச்சுடா. பாத்துக்கிட்டே இருந்தோன்னு வையா பைத்தியம் புடிச்சிடும். வா நம்ம போலாம். ஆ சரிடா.
அடேய் விட்றா என்ன.
என்னடா உன் தங்கச்சி இப்படி கத்துறா? இன்னும் போக போக உக்கிரமாயிடும், வா ஓடிடலாம். சரிடா.